Hello viewers, Siragadikka Aasai new promo. முத்துடைய காரோடைய பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டுருவாங்க. முத்துக்கு பயங்கர கன்ஃபியூஷனாக இருக்கு. மீனா இருந்துட்டு என்னங்க ஆச்சு? இல்லை மீனா, எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்கு. நல்லா ஓடிட்டு இருந்த கார் சடனாக இப்படி ஆகுதுன்னா யாரோ பிளான் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. ஏங்க உங்களுக்கு யார் மேலே சந்தேகமாக இருக்கு? ஒருவேளை அம்மா இந்த வேலையை பண்ணியிருப்பாங்களோ? ஏங்க எல்லாத்துக்கும் அவங்களே நம்ம சந்தேகப்பட முடியாதுல்ல, நம்மளுக்கு வேண்டாதவங்க பண்ணியிருப்பாங்களோ, அப்படி கூட இருக்கலாங்கன்றாங்க. பிரேக் ஒயரை கட் பண்ணுற அளவுக்கு யாருக்கு தைரியம் அப்படின்ற மாதிரி பயங்கர கன்ஃபியூஷன் இருந்துட்டு இருக்காங்க. யார் இந்த வேலையை பண்ணியிருப்பாங்க? எனக்கு தெரிஞ்ச அந்த சிந்தாமணி தான் பண்ணியிருப்பா. எங்க உங்களுடைய காரோடைய பிரேக் ஒயரை அவையே கட் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு நம்மளுக்கு நிறைய ஆர்டர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆகணும்னு கூட இப்படி பண்ணியிருக்கலாம் இல்லைன்றாங்க. சே, கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லை பாருங்க, இந்த அளவுக்கு கேவலமா நடந்துக்கிற அந்த சிந்தாமணின்றாங்க. இதுக்கு காரணம் அந்த சிந்தாமணின்னு தெரிஞ்சா கண்டிப்பா நான் சும்மாவே விட மாட்டேன் மீனான்றாங்க. சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தலான்றாங்க. நாமளும் போனா போட்டோம்னு சொல்லிட்டு பொறுமையா இருந்துட்டு இருக்கோம். ஆனா மேலும் மேலும் அந்த சிந்தாமணி தப்பான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கா. இனி இருக்கு அவதான் இது காரணம்னு தெரிஞ்சா அப்படின்ட்டு முத்து கோவமா போறாங்க. அதோட இந்த பிரமுக முடிச்சிருக்காங்க. Thank you.